ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி நம்மளுடைய Karka Velga சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 6th standard first டேர்மில் இருக்கக்கூடிய இயல் 3ல் உள்ள அறிவியல் ஆத்திசூடி அப்படிங்கிற ஒரு கவிதை பேழை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நுழையும் முன் ஆத்திசூடி என்பது அகர வரிசையில் அறிவுரைகளை சொல்லும் இலக்கியம். அகர வரிசை அப்படின்னா அ ஆ இ ஈ உ ஊ எ ஏ ஐ ஓ ஓ ஔ உயிரெழுத்துக்கள் இருக்குதுங்களா, அதை தான் வந்து அகர வரிசைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த அகர வரிசையில் வந்துட்டு அறிவுரைகளை சொல்லும் இலக்கியம் எது அப்படின்னு கொஷினில் கேட்டாங்கன்னா ஆத்திசூடி. ஓகேங்களா? ஆத்திச்சூடின்னு சொன்ன உடனே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது வந்துட்டு ஔவையார் தான். ஔவையின் ஆத்திச்சூடியை நம்ம எல்லாருக்கும் தெரியும், நாம் அறிவோம். பாரதியார் புதிய ஆத்திச்சூடி என்று காலத்திற்கேற்ற அறிவுரைகளை கூறினார். காலத்துக்கு ஏற்ற மாதிரி புதுசாக வந்துட்டு ஒரு ஆத்திச்சூடி பாரதியார் வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் 3 விதமான ஆத்திச்சூடி இருக்குது. ஆத்திச்சூடி அப்படின்னா ஔவையார். புதிய ஆத்திச்சூடி யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா பாரதியார். புதிய ஆத்திச்சூடி எழுதியவர் பாரதியார். அறிவியல் ஆத்திச்சூடியை எழுதியவர் நெல்லை சு முத்து. ஓகேங்களா? இந்த மூணையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு, அகர வரிசையில் அறிவியல் அறிவோம், அகில உலகையும் ஆய்வு செய்வோம், அனைத்தையும் உலகின் நலத்திற்கு வழங்குவோம். வாங்க அறிவியல் ஆத்திச்சூடி பார்க்கலாம். அறிவியல் சிந்தனைக்குள் ஆய்வில் மூழ்கு, இயன்றவரை புரிந்து கொள், ஈடுபாட்டுடன் அணுகு, உண்மை கண்டறி ஊக்கம் வெற்றி தரும், என்றும் அறிவியலே வெல்லும், ஏன் என்று கேள், ஐயம் தெளிந்து சொல், ஒருமித்துச் செயல்படு, ஓய்வற்ற உழை, ஓய்வற உழை, ஔடதமாம் அனுபவம். நெல்லை சு முத்து. ஓகேங்களா? இந்த இதில் என்ன கொடுத்துருக்காங்க, ஆத்திச்சூடில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு செயலை வந்துட்டு இது ஏன் நடந்திருக்கு, இது எதனால் நடக்குது, ஒரு சினாரியோ. ஓகேங்களா? இது ஏன் எப்படி இது நடக்குது அப்படின்னு அறிவியல் சயின்டிஃபிக்காக வந்துட்டு யோசிக்க சொல்கிறாங்க. அதை ஆராய்ஞ்சு அதை கொஷின் கேட்டு அதை முடிஞ்ச வரை புரிஞ்சுக்கிட்டு அதில் என்ன இருக்குது ஏது இருக்குதுன்னு மற்றவங்க கிட்ட கொஷின் கேட்டு பயம் இல்லாமல் தெளிந்து ஒன்றுபட்டு செயல்படணும் அப்படிங்கிறத தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, சொல்லும் பொருளும். இயன்றவரை, இயன்றவரைனா முடிந்தவரை, முடிந்தவரை புரிந்து கொள்ளணும் அப்படின்னு அதில் ஒரு லைன் வந்திருக்கும். முடிந்தவரை, இயன்றவரை அப்படின்னா முடிந்தவரை. ஒருமித்துனா ஒன்றுபட்டு, ஒன்றாக செயல்பட்டு.
ஔடதம் அப்படின்னா மருந்து. ஔடதம்னா என்னென்னா மருந்து. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நூல்வழி பார்க்கலாம். நெல்லை சு முத்துவுடையது. தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர், தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று மேதகு அப்துல் கலாம் அவர்களால் பாராட்ட பெற்றவர் நெல்லை சு முத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒத்த அலைநீளம்னா ஒரே மாதிரியான சிந்தனைகளை கொண்டவர், படைப்புகளை கொண்டவரை தான் வந்துட்டு ஒத்த அலைநீளம்னு சொல்லுவாங்க. ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்படின்னு யார் சொல்லியிருக்காங்கன்னா அப்துல் கலாம் வந்துட்டு நெல்லை சு முத்துவை வந்துட்டு இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. தம்மை ஒத்தை அலைநீளத்தில் சிந்திப்பவர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு இவர் அறிவியல் அறிஞர் மற்றும் கவிஞர். இவர் வந்து சயின்டிஸ்ட்டும் கூட கவிஞரும் கூட, நிறைய கவிதைகளும் எழுதுபவர். விண்வெளி மையத்திலையும் வந்து ஒர்க் பண்ணுவார். அதாவது அப்துல் கலாம் எப்படி சயின்டிஸ்ட்டு நிறைய விண்வெளி மையங்கள்லாம் ஒர்க் பண்ணியிருக்காங்களோ அதே மாதிரி இவரும் வந்துட்டு என்ன பண்ணியிருக்காரு, நிறைய விண்வெளி மையங்களில் வந்துட்டு பணியாற்றியிருக்கிறாரு. அது இல்லாமல் நிறைய கட்டுரைகள், கவிதைகளும் வந்து எழுதக்கூடியவர். ஓகேங்களா? விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம், சதீஷ் தவான் விண்வெளி மையம், இந்திய விண்வெளி மையம் ஆகிய நிறுவனங்களில் பணியாற்றியவர். அறிவியல் கவிதைகள், கட்டுரைகள் பலவற்றை படைத்துள்ளார். அதனால தான் இவரை வந்துட்டு அறிவியல் அறிஞர்னு சொல்கிறாங்க, கவிஞர்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? 80க்கும் மேற்பட்ட நூல்களை எழுதி வெளியிட்டுள்ளார். எத்தனை நூல்கள்னால் 80க்கும் மேற்பட்ட நூல்கள். அறிவியல் ஆத்திச்சூடி என்னும் நூலின் ஒரு பகுதி இங்கு தரப்பட்டுள்ளது. நெக்ஸ்ட்டு புக் பேக் கொஷின் பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. உடல் நோய்க்கு டேஷ் தேவை. உடல் நோய்க்கு என்னென்னா நோயினாலே மருந்து தான் உடம்புக்கு தேவைப்படும். அப்போ உடல் நோய்க்கு ஔடதம், ஔடதம்னா மருந்து. நண்பர்களுடன் டேஷ் விளையாடு, ஒருமித்து விளையாடு. ஒருமித்துனா ஒன்றுபட்டு ஒன்றா சேர்ந்து விளையாடணும் அப்படின்னு. கண்டறி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கண்டு கூட்டல் அரி. ஓய்வற என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஓய்வு கூட்டல் அற. ஏன் கூட்டல் என்று என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் ஏனென்று. ஔடதம் கூட்டல் ஆம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் ஔடதமாம். எதிர்ச்சொல்லை பொருத்துக. அணுகு, விலகு.
அணுகு அப்படின்னா ஒருத்தவங்களை அணுகி சில விஷயத்தை கேட்குறது. விலகுன்னா அவங்கள விட்டு விலகி நிற்கிறது. அப்போது அணுகு விலகுனா எதிர்ச்சொல் வரும். ஐயம், ஐயம்னா பயம், பயந்துக்கிட்டு ஒரு விஷயத்தை கேட்காம இருக்கிறது. இதுக்கு ஆப்போசிட் வேர்டு பார்த்தீங்கன்னா தெளிவு. ஐயம்னா குழப்பமும் கூட, இதுக்கு ஆப்போசிட் வேர்டு பார்த்தீங்கன்னா தெளிவு. ஊக்கம்னா உற்சாகமாக இருக்கிறது. சோர்வுனா உற்சாகத்துக்கு ஆப்போசிட். உண்மை பொய்மை, உண்மைக்கு ஆப்போசிட் பொய், அதுதான் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Karka Velga சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.